வணக்கம் நண்பர்களே. ஆண்கள் ஏன் மற்ற பெண்களை விரும்புகின்றார்கள் என்று நாரதர் கூறியது என்ன? ஏன் ஆண்கள் சில நேரங்களில் தங்களின் வாழ்க்கைத் துணையை விட்டுவிட்டு மற்ற பெண்களை விரும்புகிறார்கள்? இது மனிதனின் இயல்பா? இது மாயையின் விளையாட்டா? ஆண்களின் மனம் ஏன் சில நேரங்களில் வித்தியாசமானதாக செயல்படுகிறது? உண்மையான காதலா? மாயையால் உருவான சிற்பா? இந்த வீடியோவில் ஆண்களின் மனம் ஏன் மற்ற பெண்களை விரும்புகிறது, அதன் பின்னணி, மனவியல், புராணம் மற்றும் வாழ்க்கை உண்மைகள் எல்லாவற்றையும் அறியப் போகிறோம். கடைசி வரை பாருங்கள். இதை அறிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும். நாரதர் இந்த கேள்விக்கு ஒரு உன்னதமான விளக்கமளித்தார். புராணக் கதைகளிலும் சாஸ்திரங்களிலும் நாரதர் பெரும்பாலும் தத்துவ உண்மைகளை விவரிக்க உதாரணங்களும் உவமைகளும் பயன்படுத்துவார். ஆணும் பெண்ணும் இந்த உலகத்தில் பரஸ்பரம் ஈர்க்கப்பட்டு இருப்பது இயற்கை. மனிதர்களின் காமம், ஆசை, சந்தோஷத்திற்கான தேடல் என்பதையும் அவர் கூறினார். ஆண்கள் பெண்களை ஏன் விரும்புகிறார்கள் என்ற கேள்விக்கான விடை மாயை, காமம், ஆசை என்ற மூன்று முக்கியமான காரணங்களை அவர் விளக்கினார். மாயை மனிதர்களை ஆசை, பசி, தாகம், கோபம், காதல், வெறுப்பு போன்ற உணர்வுகளால் கட்டிப்போடுகிறது. மனிதர்கள் உண்மையான ஆன்மீக உணர்வை மறந்து உடல், செல்வம், உறவுகள் போன்றவற்றில் ஈடுபடுகிறார்கள். இதனால் ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் தேடிக்கொண்டே இருப்பது இயற்கையாகிறது. உடல், மனதிற்கு கிடைக்கும் இன்பத்தை அடைய விரும்புதல் காமமாகும். காமம் என்பது உணர்ச்சிகளை தூண்டும் ஆற்றல். இது மனிதர்களை ஒன்றாக இணைக்கிறது. இதுவே வாழ்க்கையை இயக்கும் சக்தியாகவும் விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே உள்ள பொதுவான பிணைப்பு ஆகும். காமம் உள்ளவர்களுக்கு சாந்தியும் நிலைத்த ஆனந்தமும் கிடைக்காது. ஒருவருக்கொருவர் ஈர்க்கப்பட்டாலும் நிறைவு இல்லாததால் வேறொருவர் தேடல் தொடர்கிறது. காம ஆசை மிஞ்சிப் போனால் அது துன்பமாகவும் மாறலாம். உதாரணத்திற்கு விஸ்வாமித்திரர், மேனகா விஷயத்தை பாருங்கள். விஸ்வாமித்திரர் ஒரு மகரிஷி ஆனாலும் இந்திரன் அனுப்பிய அப்சரா மேனகாவால் கவரப்பட்டு துறவரம் தவறிவிட்டார். இது காட்டும் உண்மை, காமம் பெரிய ஞானிகளையும் வழிதவரச் செய்யும். நாரதர் ஆசையைப் பற்றி கூறும் பொழுது, ஆசை என்பது மனிதன் எதையும் அடைய நினைக்கும் அடிப்படையுணர்வு என்றும், ஆசையானது பொருள், அதிகாரம், காதல், புகழ் போன்றவற்றில் வெளிப்படும் என்றும், ஆசை பூர்த்தியாகாது என்ற உண்மை இருந்தாலும் மனிதர்கள் மறுபடியும் முயற்சிக்கிறார்கள். ஆசையை நிறைவேற்ற மக்கள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அதனால் மறுபடியும் புதிய ஆசைகள் உருவாகின்றன.
ஆசை மிஞ்சினால் துன்பம், களவு, ஏமாற்றம், கோபம், சோகம் போன்றவை தோன்றும் என்றும் ஆசையைப் பற்றி நாரதர் கூறுகிறார். உதாரணத்திற்கு அலெக்சாண்டரின் மகா ஆசையைப் பற்றி பார்க்கலாம். உலகை வெல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்ட அலெக்சாண்டர் இறக்கும் முன் கைகளை வெற்றாக வெளியே கட்ட சொல்லினார். இதன் அர்த்தம், அனைத்தையும் அடைந்தபோதும் காலி கையோடு தான் போகிறேன் என்பதாக இருந்தது. மேலும் நாரதர் காமம், ஆசை இவைகளைப் பற்றி கூறும்போது, மாயையை புரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகம் மெய்யல்ல, இது ஒரு மாயையானது. காமத்தை கட்டுப்படுத்துங்கள், உண்மையான ஆனந்தம் உடலில் இல்லை, ஆன்மாவில்தான். ஆசையை கட்டுப்படுத்துங்கள், உண்மையான மகிழ்ச்சி இறைவனையே அடைவதில் உள்ளது. ஆண்கள் பெண்களை விரும்புவார்கள், பெண்களும் ஆண்களை விரும்புவார்கள், இது இயற்கை விதி. ஆனால் ஆன்மீக உணர்வு கொண்டவர்கள் இந்த மாயை சூழலை புரிந்து தன் உயிரின் உண்மையான பயனை அடைய முயற்சி செய்வார்கள். இதனால்தான் நாரதர் துறவியாக இருந்து இறைவனின் உண்மையான ஆனந்தத்தை தேடினார். ஆண்கள் பெண்களை விரும்புவதும் பெண்கள் ஆண்களை விரும்புவதும் உலக இயக்கத்தின் ஒரு அங்கம் என்று கூறினார். இந்த ஈர்ப்பு இல்லையென்றால் உலகம் தொடர்ந்து இயங்க முடியாது என்பதும் முக்கியமான உண்மை. சிவ புராணங்களில் மனிதர்களின் பரஸ்பர ஈர்ப்பு என்பது உலக இயக்கத்தில் ஒரு தெய்வீக இயக்கமுறை என்று குறிப்பிடப்படுகிறது. ஆண் பெண் ஈர்ப்பு என்பது இயற்கையின் அடிப்படை விதி, வெறும் சுயநல ஆசையால் உருவானது அல்ல, அது உலகத்தை இயங்க வைக்கும் இறை இயக்கத்தின் ஒரு அங்கம். இந்த ஈர்ப்பு இல்லையென்றால் உலகம் தொடர்ந்து இயங்க முடியாது. இந்த ஈர்ப்பு மனிதர்களுக்கு மட்டுமல்ல, பறவைகள், மிருகங்கள், செடிகள் கூட இந்த ஈர்ப்பின் காரணமாக இனப்பெருக்கம் செய்கின்றன. இது பிரபஞ்ச சக்தியின் ஒரு அங்கமென்பதற்கு ஆதாரம் புராணங்கள், வேதங்கள் மற்றும் அறிவியல் நியதிகள் உள்ளன. ஆண் பெண் சக்திகள் ஒன்றாக இருந்தால் மட்டுமே பரிபூரண பிரபஞ்சம் தோன்றும் என்பதற்கு அர்த்தநாரீஸ்வர தத்துவமே ஒரு சான்றாகும். ஆண் பெண் இணை சக்தியானது இனப்பெருக்கத்திற்கும் உலக வளர்ச்சிக்கும் மிகவும் முக்கியமானது. ஆண் பெண்ணை விரும்பவில்லை என்றாலும் பெண் ஆணை விரும்பவில்லை என்றால் இனப்பெருக்கம் முழுமையாக நின்றுவிடும். இதன் விளைவாக மனித இனமே அழிந்துவிடும். மனித சமுதாயம் குடும்பக் கோஷ்டிகள் மூலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஈர்ப்பு இல்லை என்றால் இந்த சமுதாயம் நிலையாக இருக்காது. இது உறுதியான நிலையில் இருக்க ஆண்பெண் உறவுகள் அவசியம். ஆண்பெண் உறவுகள் இல்லாமல் சமுதாயம் நிலையாக இருக்க முடியாது. இதனால் பிரபஞ்ச லீலை முறியடிக்கப்படும். ஆண்கள் பெண்களை விரும்புவது, பெண்கள் ஆண்களை விரும்புவது பிரபஞ்ச சக்தியின் இயல்பான அங்கம். இந்த ஈர்ப்பு இல்லையென்றால் உலக இயக்கமே முடங்கிவிடும். உலகம் இயங்க தர்மத்துக்கு ஏற்ப ஈர்ப்பு சக்தி உள்ளது. உலகம் தொடர, வாழ காதலீர்ப்பு சக்தி அவசியம். ஆணும் பெண்ணும் உடல் மட்டுமே அல்ல, ஆத்மா மட்டுமே நிஜமானது. மனிதன் காம ஆசையை கடந்தே தன்னை உயர்த்திக் கொள்ள வேண்டும். மனித இயற்கையால் ஆண்கள் பெண்களை விரும்புவார்கள். இச்சையும் வெறுப்பும் உலக மாயையின் இயல்பாகவே உள்ளது. ஆணும் பெண்ணும் ஒருவரையொருவர் விரும்புவது அவர்களின் சுயநல ஆசையாலல்ல, இது பிரபஞ்ச சக்தியின் இயக்கம்.